எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கி முழங்கு. குவைத்து வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் குவைத்து செந்தமிழ் பாசறையின் வணக்கம். வர இருக்கின்ற நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் அன்று 1956ஆம் ஆண்டு மொழிவழி மாநிலம் பிரிக்கப்பட்டு நவம்பர் 1ஆம் தேதி நமக்கு தமிழ் மாநிலமாக பிரிக்கப்பட்டது. நமக்கென்று நிலக்கின்ற கடைசி நிலம் தமிழ்நாடு. அந்த அன்னை நிலத்தை போற்றி கொண்டாடுகிற ஒரு புரட்சி முழக்கமாக குவைத்து மண்ணில் குவைத்து செந்தமிழ் பாசறை முன்னெடுக்கிற தமிழ்நாடு பெருவிழா நாள். குவைத்து வாழும் தமிழர்கள், தமிழ் குடும்பங்கள், உறவுகள், தமிழ் அமைப்புகள் என்று எல்லோரும் கூடி கொண்டாடுகிற இந்த நிகழ்வாக மாற்றி படைக்க பேரன்போடு அன்பு உறவுகளை அழைக்கிறோம். இந்த நிகழ்விலே பெரும் சிறப்பாக தமிழ் வரலாற்று அறிஞர்கள், தமிழ் ஆய்வாளர்கள், தமிழுக்காக தொண்டாற்றுகிற பெருமக்கள் என்று எல்லோவரையும் நாம் கௌரவிக்க இருக்கிறோம். இந்த நிகழ்விலே சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வு ஏதோ செந்தமிழ் பாசறைக்கானதல்ல, ஒட்டுமொத்த நாம் தமிழுக்கான நிகழ்வாக நீங்கள் அனைவரும் பங்கெடுத்து இந்த விழாவை சிறப்பிக்க பேரன்போடு அழைக்கிறோம். வர இருக்கிற அக்டோபர் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மங்காப் கலா அரங்கம் என்ற பெயரில் இருக்கின்ற ம.பொ.சி. சிவஞானம் அவர்களுடைய நினைவாக இந்த அரங்கத்தை ஏற்படுத்த செய்யப்பட்டிருக்கிறது. மண்ணுக்காக நம்முடைய தமிழ்நாடு பெயர் வருவதற்கும் எல்லை மீட்பிலே போராடி உயிர் நீத்த நம்முடைய முன்னோர்களுக்கும் நாம் புகழ் வணக்கத்தை செலுத்துகிற இந்த புனித நாளை தமிழ்நாடு பெருவிழா நாளில் அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டு சிறப்பிக்க குவைத்து செந்தமிழர் பாசறை சார்பாகவும் எங்களுடைய அரசியல் ஆசான் ஒட்டுமொத்த தமிழர்களின் கடைசி நம்பிக்கையாக இருக்கிற அண்ணன் சீமானுடைய சார்பாகவும் பேரன்போடு நாங்கள் அழைக்கிறோம். வாருங்கள் தமிழர்களே, ஒன்றிணைந்து முன்னெடுப்போம் பேரெழுச்சியோடு தமிழ்நாடு பெருவிழா நிகழ்வை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.